மகாராஷ்டிராவில் நடைபெற்ற சிறப்பான ஆட்சிக்கு மக்கள் அங்கீகாரம் தந்துள்ளதாக ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக கூட்டணி மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் பெரும்பான்மை பெற தேவையான தொகுதிகளை விடவும் அதிகமான தொகுதிகளில், அதாவது 217 தொகுதிகளில் முன்னிலை பெற்று மகாயுதி கூட்டணி வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. நண்பகல் 12 மணி நேர நிலவரப்படி பாஜக போட்டியிட்ட 149 இடங்களில் 124 தொகுதிகளிலும், சிவசேனை போட்டியிட்ட 81 தொகுதிகளில் 49 இடங்களிலும், தேசியவாத Congress போட்டியிட்ட 55 இடங்களில் 37 தொகுதிகளிலும் முன்னிலையில் இருந்தது. இந்த முன்னணி நிலவரம் மூலம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஆட்சி மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. இதனை மகாயுதி கூட்டணி கட்சியினர் பட்டாசு வெடித்து கொண்டாடி வரும் நிலையில் ஏக்நாத் ஷிண்டே செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது மகாராஷ்டிராவில் நடைபெற்ற சிறப்பான ஆட்சியை கொடுத்ததால் மக்கள் மீண்டும் தங்களுக்கு வாய்ப்பளித்து அங்கீகாரம் அளித்துள்ளதாகவும் மராட்டிய பெண்கள் முழுமையாக ஆதரவு வழங்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார்.